ஓம் Shri Gurubhyo Namaha. சிவாய திருச்சிற்றம்பலம். Shri Mathre Namaha. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். குண்டலி குமாரி குட்டிலே சண்டி சராச்சர சவித்ரி சாமுண்டே குணினி குஹாரிணி குஹ்யே குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி. விமலபட்டி கமலக்குட்டி புஸ்தக ருத்ராட்ச சஸ்தஹஸ்தபுட்டி காமாட்சி பக்ஷ்மலாட்சி கலித விபஞ்சி விபாசி வைரிஞ்சி. ஹரி ஓம். பரமேஸ்வர ஸ்வரூபமான உங்கள் எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம். இன்னைக்கு சௌந்தர்யலகரியின் 69வது அலை, 69வது slogam, தேவியின் கழுத்தில் இருக்கக்கூடிய அழகான அந்த மூன்று ரேகைகளை பற்றிய வர்ணனை. ஸ்லோகத்தை முதல்ல பார்த்துட்டு அப்புறமா அதனுடைய பொருளை பார்க்கலாம். கலே ரேகாஸ்திஸ்ரஹ கதிகமககீதைக நிபுணே விவாஹவ்யானத்த பிரகுணகுணசங்க்யா பிரதிபுவः விராஜந்தே நானாவிதமதுரராகாகரபுவாம் த்ரயாணாं கிராமாணாம் ஸ்திதி நியமசீமான இவ தே. பதங்களின் பொருளை முதல்ல பார்த்துட்டு அப்புறம் விளக்கமாக பார்க்கலாம். கதி கமக கீதைக நிபுணே, கதி கமகம் கீதம் இவற்றில் நிபுணையாக இருக்கக்கூடியவளே. தே கலே உன்னுடைய கழுத்தில் திஸ்ரகா ரேகாகா மூன்று கோடுகள், விவாக வியானத்த பிரகுண குண சங்கியா பிரதிபுவகா திருமணத்தின் போது கட்டப்பட்ட மூன்று மடிப்புகளுள்ள மூன்று நூலிழைகளின் அடையாளமாக, நானாவித மதுர ராகாகர புவாம் திரயாணாம் கிராமாணாம் பல இனிய ராகங்களின் தோற்றுவாயான மூன்று கிராமங்களின் ஸ்திதி நியம சீமானக இவ எல்லை கட்டுப்பாட்டின் கோடுகள் போன்று விராஜந்தே விளங்குகின்றன. இது பதங்களின் பொருள். சேர்த்து என்ன பொருள்னு பார்த்தோன்னா, சங்கீதத்தில் கதி கமகம் கீதம் ஆகியவற்றில் ஒப்புயர்வற்ற திறமை வாய்ந்தவளே, உன்னுடைய கழுத்தில் உள்ள மூன்று பாக்கிய ரேகைகள் நன்றாக கட்டப்பட்ட மூன்று நூல்கள் கொண்ட சரட்டின் எண்ணிக்கையை ஞாபகப்படுத்துவது போலவும், பலவிதமான இனிய ராகங்களுக்கு தோற்றுவாயாக உள்ள ஷட்ஜம் மத்தியமம் காந்தாரம் என்ற மூன்று தொகுதிகளுக்கும் இடத்தையும் எல்லையையும் பிரித்து காட்டுவது போலும் விளங்குகின்றன. இதுதான் அர்த்தம். அதாவது அம்பாளுடைய கழுத்துல மூன்று ரேகைகள், மூன்று வரிகள் இருக்கு. சாமுத்ரிகா லட்சணத்தின்படி ஸ்திரீகளுடைய கழுத்துல மூன்று மடிப்புகள், ரேகைகள் இருக்கும்.
இந்த 3 மடிப்புகள் ஸ்ரீ ஆச்சாரியாளுக்கு பரமேஸ்வரன் அம்பாளை கல்யாணம் பண்ணிக்கிட்டார் இல்லையா, அந்த நாளையும் சங்கீதத்தின் சில டெக்னிக்கல் விஷயங்களையும் ஞாபகப்படுத்துது. விவாகத்தின் போது மாங்கல்யதாரணமானப்புறம் பெண்ணுடைய இடது கையில ஒரு சரமும் கழுத்தில் 3 சரங்களும் கட்டணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அம்பாளுடைய கல்யாணத்தினப்பவும் இதே மாதிரி பரமேஸ்வரன் அம்பாளுக்கு மாங்கல்ய தாரணத்தை அணிவிச்சுட்டு அப்புறமா அம்பாளுடைய இடது கையில ஒரு சரமும் கழுத்துல 3 சரடுகளும் கட்டியிருப்பார். அம்பாள் கழுத்துல இயல்பா காணப்படுற அந்த 3 மடிப்புகளை பார்த்ததும் ஆச்சாரியாளுக்கு இந்த கல்யாண காட்சி நினைவுக்கு வந்திருக்கு. இது இல்லாம ஆச்சாரியாளுக்கு சங்கீத கலையின் சில விஷயங்களும் ஞாபகம் வந்திருக்கு. என்ன அப்படிங்கிறத நம்ம விவரமாக பார்க்கலாம். 64 கலைகளும் அறிந்த சர்வஜராக இருந்த ஆச்சாரியாளுடைய சங்கீத சாஸ்திர ஞானம்ங்கிறது எவ்வளோ விஸ்தாரமானது, எவ்வளோ இன்டென்சிவானது அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நமக்கு தெரியுது. ஏன்னா இதில் வரக்கூடிய கதி, கமகம், கீதம், கிராமம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் சங்கீத சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய டெக்னிக்கல் டேர்ம்ஸ். இதெல்லாம் சாதாரணமாக பாட்டு கற்றுட்டு பாடுறவங்களுக்கு கூட தெரியாது. அந்த தியரியெல்லாம், சங்கீத சாஸ்திரத்தினுடைய அந்த தியரியெல்லாம் படிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் இது புரியும். சங்கீதம் எங்கேருந்து பிறக்குது? கழுத்துல இருந்து. நம்மளுடைய சவுண்ட் பாக்ஸ் எங்கே இருக்குது? தொண்டையில் இருக்குது. அதனால அம்பாளுடைய கழுத்திலேயே இந்த 3 கிராமங்களும் 3 ரேகைகளின் ரூபத்தில் இருக்கு அப்படின்னு ஆச்சாரியால் சொல்றார். பெண்கள் எல்லாருடைய கழுத்திலையும் 3 ரேகைகள், மடிப்புகள் மாதிரி இருக்கும். அம்பாளுக்கும் இருக்கு. அதாவது அம்பாளுக்கு இருக்கிறதுனால நமக்கெல்லாம் இருக்கு. அம்பாளுக்கு ஆதியில் அப்படி இருந்துதான். அதனால எல்லா பெண்களுமே அவளோட ஸ்வரூபம் தானே, அதனால அவங்களுக்கும் அதே மாதிரி 3 ரேகைகள் இருக்காம். இப்போ ஆண்கள் எல்லாருக்கும் தொண்டையில் ஒரு புடைப்பு உருண்டையா இருக்கும், பெண்களுக்கு இது கிடையாது. இதை ஆடம்ஸ் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. ஆடம் அப்படிங்கிற ஆதி மனுஷன் இருக்கான் இல்லையா, அவன் அந்த ஆப்பிளை சாப்பிட்டதுனால தான் காமம் உண்டாக்கி இந்த லோகத்துல சம்சாரம்ங்கிறதே ஏற்பட்டது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவன் முழுங்கின ஆப்பிள்ல கொஞ்சம் தொண்டையில சிக்கிட்டுட்டான். அதுக்கப்புறம் ஆணாக பிறக்கிற எல்லாரும் அவனுடைய வழித்தோன்றல்கள் அப்படிங்கிறதுனால இப்ப தாத்தா கொள்ளு தாத்தா ஜாடை நமக்கு இருக்கிற மாதிரி எல்லா ஆண்களுக்கும் ஆடம்ஸ் ஆப்பிள் தொண்டையில அப்படி புடைச்சிக்கிட்டு தெரியுது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நம்மளுடைய சாஸ்திரப்படி பரமேஸ்வரன் ஹாலாகல விஷத்தை ஒரு குளிகை மாதிரி உருட்டி வாயில போட்டுட்டான். அப்போ அம்பாள் அவனுடைய தொண்டையை பிடிக்க கோலி குண்டு மாதிரி விஷம் கழுத்திலேயே அப்படியே தங்கிடுச்சான். பரமேஸ்வரனுடைய கழுத்து கோலி தான் எல்லா ஆண்களிடமும் அவனுடைய அந்த சர்வாத்மக பாவத்தை காட்டுறதுக்காக அப்படி புடைச்சிட்டு இருக்கு அப்படின்னு நாம சொல்றோம். இப்போ இந்த 2 கதைகள்லையுமே நாம் அத்தனை பேருக்கும் ஒரு பொதுவான சோர்ஸ், ஆரிஜின் இருக்கு, அதனால நாம் எல்லாரும் சகோதரர்களாக சம்பந்தப்பட்டிருக்கோம்னு காட்டுது.
அதே இப்போ ஒரு மனிதனை, ஆடம்ங்கிற மனிதனை மூலமாக சொல்கிறப்போ நல்ல தித்திப்பு, ஆரோக்கிய சக்தி இதெல்லாம் தரக்கூடிய ஆப்பிள் கூட பயங்கரமான சம்சாரத்துக்கு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கு. அதே ஈஸ்வரன் மூலமாக சொல்கிறப்போ கசப்பான பயங்கரமான அந்த விஷமே இந்த நம்ம எல்லார் மேலேயும் இருக்கக்கூடிய தயையினால் அமிர்தமாக ஆக்கி தொண்டையில் ஒரு கெடுதலும் பண்ணாமல் உட்கார்ந்துருக்கு அப்படின்னு சொல்கிறோம். சரி, ஆண்கள் எல்லாம் ஈஸ்வரன் ஸ்வரூபம், ஸ்திரீகள் எல்லாம் அம்பாள் ஸ்வரூபம் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் ஆண்களுக்கும் தொண்டை புடப்பும் அந்த பெண்களுக்கு கழுத்தில் 3 ரேகைகளும் இருக்குது. இப்போது அப்பர் கைலாய காட்சி பார்த்தபோது என்ன பார்த்தார்? அவர் அங்கேருந்து அந்த அப்பன் குட்டையில் எழுந்து நடந்து வர்றப்போ பூரா ஜோடியாக யானையை பார்த்தார், ஜோடி கோழிகளை பார்த்தார், மயில், அன்னம், கிளி, இப்படி எல்லாரையும் ஒரு ஜோடியை பார்த்தாலே இது சிவசக்தி அப்படின்னு அனுபவிச்சு கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன்னு பாடியிருக்கார். இப்போது நாமளும் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களை அப்படி கொஞ்சம் கவனித்து பார்த்தோன்னா பார்க்குற எல்லா இடத்துலையும் சிவசக்தி தரிசனம் கிடைக்கும். எப்படி கிடைக்கும் பார்க்கலாம். சிவனுடைய நிறம் என்ன? வெள்ளை வெளேர்னு வெளுப்பு, சக்தி சிகப்பு. அந்த காரியம் இல்லாத சிவனேன்னு இருக்கக்கூடிய அந்த வெள்ளை சிவன்லேருந்து இந்த காரியரூபமான சிகப்பு காமேஸ்வரி அப்படிங்கிறது தான் நாம் பார்க்குறோம். சிவசக்திகள் மாதிரியே இந்த வெள்ளை சிகப்பு இந்த ரெண்டு கலரும் இந்த உலக வாழ்க்கையில் மட்டும் இல்லாமல் இந்த பரலோக விஷயங்கள்லையும் கூட பல விதங்களில் நம்ம கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த திவ்ய தம்பதியின் தரிசனம் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும். கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போது ஆண்களுடைய தேஜஸ் சத்துங்கிறது சுக்லம் அப்படின்னு இருக்குது. சுக்லம்னா வெள்ளை வெள்ளையர்னு இருக்கக்கூடிய கலர். அதே மாதிரி ஸ்திரீகளுடைய சக்தி சோனிதம்னு சொல்கிறோம், அது சிகப்பு. இப்போது ஆண்கள் வச்சுக்கக்கூடிய விபூதி வெள்ளை கலர், நாம் வச்சுக்கக்கூடிய குங்குமம் சிகப்பு கலர். வைஷ்ணவர்கள் நாமத்தில் அந்த ஓரப்பட்டையான வெள்ளை பாகம்தான் பெருமாள், நடு சிகப்பு தாயார். ஸ்ரீசூர்ணம் அப்படின்னு தான் அதுக்கு பேர். இப்போ இட்டுக்கிறதெல்லாம் இப்படி இருந்தால் கட்டிக்கிறதுல பாருங்க, வேஷ்டி வெள்ளை, புடவை குசும்பா அப்படிங்கிற சிகப்பு. குசும்பான்னா குங்குமப்பூ, அந்த கலர் தான் புடவைக்குன்னு எடுத்தது. அதனால தான் எப்பவும் கூரை புடவைனாலும் அம்பாளுக்கு சாத்துறதுனாலும் அரக்கு கலரே எடுப்பாங்களாம். அருணாருண கௌசும்பம் அப்படிங்கிறது அம்பாளின் புடவையை சிகப்புலையும் சிகப்பாக சகஸ்ரநாமத்தில் சொல்லியிருக்கு. இது இல்லாமல் வெள்ளை சிகப்பு சேர்ந்தே வர்றதுல இப்போ நம்மளுடைய ரத்தம் கண்ணுக்கு சிகப்பாக தெரிஞ்சாலும் அதில் ரெண்டு விதமான செல்களில் ஒன்று தான் சிகப்பு, மற்றது வெள்ளை.
அம்பாளுடைய சிகப்பில் நம்ம ஒரு ஸ்லோகத்தில் பார்த்தோம், அம்பாளுடைய சிகப்பில் வெள்ளை சிவனே அப்படியே வெள்ளை கலரே தெரியாமல் சிகப்பு காமேஸ்வரனாக ஆயிட்ட மாதிரி இந்த ரெட் கார்பசல்ஸ் இருக்கு இல்லையா, அதில் ஒயிட் கார்பசல்ஸ் இருந்த இடம் தெரியாமல் ரத்தமே சிகப்பாக தெரியுது. இப்போ ஒரு கோலம் போட்டோம்னா கூட வெள்ளை கலரில் கோலம் ஆவ அதில் போட்டாலும் சுற்றி காவிடுறோம், உள்ளேயும் காவி வெளியிலையும் காவி. இப்போ கோவில் சுவத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளையும் சிகப்புமாக மாற்றி மாற்றி பட்டை அடிக்கிறாங்க. அபிஷேகமாக பால் தேன், கந்தமாக பச்சைக்கற்பூரம் குங்குமப்பூ, அர்ச்சனையாக மல்லிகை அரளி, சாப்பாட்டில் கூட தயிர் சாதம் சக்கரை பொங்கல், வெள்ளை கலரில் இட்லி, சிகப்பு கலரில் மிளகா பொடி. இங்கே வெள்ளை வந்து சாதுவாக இருக்குது, சிகப்பு தான் உக்ரமாக சக்தியோடு இருக்குது. அப்படியே சண்டையை நிறுத்தி சமாதானமாகணும்னு பார்த்தா வெள்ளை கொடி, புரட்சிக்கு சிகப்பு கொடி. இப்படி சிவசக்தி இவங்களை சிவன் சாந்திக்கும் சக்தி வந்து ஒரு கொஞ்சம் வேகமாக இருக்கிறவளாகவும் பார்க்குறோம். இப்படியே மொத்தமாக பண்ணிட முடியாது. ஏன்னா ரத்தத்தில் கூட பார்த்திங்கன்னா வெள்ளை கிருமிகள் தான் சண்டை போடும், சிகப்பு வந்து சாந்தமாக இருக்கும். இப்படி சிவ அம்சங்கள் சக்தி அம்சங்கள் எங்கே பார்த்தாலும் நமக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதே போல் பெண்கள்கிட்டையும் ஆண்கள்கிட்டையும் நம்ம சரீரத்திலேயே வெளியில் நல்லா தெரிகிற மாதிரி இருக்கிறது தான் இந்த கழுத்தில் இருக்கக்கூடிய புடைப்பும் கழுத்தில் இருக்கக்கூடிய ரேகைகளும், பெண்களுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய ரேகைகளும். இந்த ஸ்லோகத்தில் கலே ரேகாகா திஸ்ரோஹோ அப்படின்னு அந்த மூணு ரேகைகளை தான் ஆச்சாரியால் குறிப்பிடுறார். கதி கமகம் கீதம்ங்கிற மூன்றுல அவள் நிபுணையாம், அதனால அந்த மூணுமே இந்த மூன்று ரேகைகள் அப்படின்னு அர்த்தம் செய்துக்கலாம் அப்படின்னு சொல்றார். இப்படி ஊகமா இல்லாம கொஞ்சம் வெளிப்படையாகவே சங்கீதத்தில் உள்ள ஷட்ஜம காந்தார மத்தியம கிராமங்களின் எல்லையை பிரித்து அவை எங்கெங்கே இருக்கின்றன என்று காட்டும் எல்லை கோடுகளே உன்னுடைய கழுத்து ரேகை மூன்று அப்படின்னு சொல்றார். அப்புறம் இந்த வரியில வெளிப்படையாக சொல்றது எல்லாருக்கும் புரிகிற ஒரு உவமை, சங்கீத சாஸ்திரம் மாதிரியானது இல்லை. அடுத்து சொல்றது பரம மங்களமான பார்வதி பரமேஸ்வரருடைய திருக்கல்யாணத்தை பத்தி சொல்றார். சாக்ஷாத் ஈஸ்வரன் அம்பாளுக்கு மாங்கல்ய தாரணம் செய்தார் இல்லையா? விவாக வியானத்தை, விவாகத்தில் கட்டப்பட்டது அந்த மங்களசூத்திரம் எப்படிப்பட்டதுன்னா குணசங்கியா, குணங்களின் எண்ணிக்கையை கொண்டது, பிரகுண உயர்ந்த குணத்தை கொண்டது. மங்களசூத்திரம் குணங்களின் எண்ணிக்கையை கொண்டது, உயர்ந்த குணத்தை கொண்டது. அப்படின்னா என்ன அர்த்தம் புரியலையே. குணங்களின் எண்ணிக்கையை கொண்டது, உயர்ந்த குணம் கொண்டதுன்னா குணங்களின் எண்ணிக்கைங்கிறப்போ என்ன, எத்தனை குணங்கள் இருக்கு? சத்வம் ரஜஸ் தமஸ், அப்ப மூணு. அப்ப குணங்களின் எண்ணிக்கைனா மூணா இருக்கு. பிரகுணம்னா குணம்னா நூல் இழைன்னு அர்த்தம். பிரகுணம்னா ரொம்ப முக்கியமான நூல் இழை.
சாதாரண நூல் இல்லை, மங்களசூத்திரம். அதாவது குணங்களின் எண்ணிக்கையான 3 இழைகளை முறுக்கி அம்பாளுடைய மாங்கல்ய சூத்திரம் செஞ்சிருக்காங்க. இந்த 3 இழைகளையும் ஞாபகப்படுத்துறதுக்கு தான் அதுக்கு உத்தரவாதமாக பிரதிபுவாக அப்படின்னா கேரண்டி கொடுக்கறது. அப்படி கேரண்டியா அவளுடைய கழுத்து ரேகை 3ம் இருக்கான். இங்க 3 குணங்களும் அவை ரூபகமாக இருக்கிறதுனால இன்னொரு உள்ளர்த்தம் எடுத்துக்கலாம். சகசிரநாமத்திலையும் காமேசபத்த மாங்கல்ய சூத்திர சோபித கந்தரா அப்படின்னு வருது. கழுத்துல 3 ரேகைகள், கதி கமக கீதம் என்பவை 3, குணங்கள் 3, மங்களசூத்திரம் 3 சரட்டோட முறுக்கு, சங்கீத கிராமங்கள் 3. இப்படி 3 மூணாக ஒரு 5 விஷயத்தை சொல்லியிருக்கார் ஆச்சாரியால் இந்த ஸ்லோகத்துல. கழுத்துல 3 ரேகைகள், கதி கமகம் கீதம்னு 3, குணங்கள் 3, மங்களசூத்திரம் 3 சரட முறுக்குனது, சங்கீத கிராமங்கள் 3. இப்போ சங்கீதத்தில் இருக்கக்கூடிய இந்த சம்பிரதாயங்கள்ல ஒன்னோட ஒன்று கலப்படம் வராம சுத்தமாக வச்சுக்கணுமா. அந்த 3ம் ஒன்னோட ஒன்று கலந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த அம்பாளுடைய கழுத்துல ஒவ்வொன்றுக்கும் தீர்மானமா எல்லைக்கோடு மாதிரி 3 ரேகைகள் இருக்கு அப்படிங்கிறார். அதாவது நாத உபாசனையில அவ்வளோ டிசிப்ளின் வேணும் அப்படின்னு காட்டுறார். இப்போ குணங்கள் சத்வம் ரஜஸ் தமஸ்னு 3 தான். ஆனாலும் அதை பல ப்ரொபோர்ஷன்ல சேர்றதுனால இந்த லோகத்துல எல்லையே இல்லாத எவ்வளோ உணர்ச்சிகள் நமக்கு உண்டாக்குது. எமோஷன்ஸ், எவ்வளோ எமோஷன்ஸ் வருது. இதோட காம்பினேஷன் தானே எல்லாமே. இப்போ 51 அக்ஷரங்களை வச்சுக்கிட்டு லட்சக்கணக்கான வார்த்தைகள் உண்டாக்கியிருக்கோம்ல, அது மாதிரி 7 ஸ்வரங்களை வச்சுக்கிட்டு 3 கிராமங்கள் 7 ஸ்வரங்கள், இதை பர்முடேஷன் காம்பினேஷன் பண்ணி ஏராளமான ராகங்களை பிறப்பிக்கும் 3 கிராமம் அப்படின்னு சொல்லியிருக்கார். இத்தனை ராகங்களும் சாட்சாத் தேவியினுடைய கழுத்தின் 3 எல்லைக்கோடுகளுக்குள் அடங்கி இருக்கிறது. ஈஸ்வரனுடைய கழுத்துல விஷம் அமிர்தமா இருக்கு, அம்பாள் கண்டத்துல சங்கீத அமிர்தம் இருக்கு. அவனுடைய கண்டத்து புடைப்பு, இவளுடைய கண்டத்து ரேகை ரெண்டுமே அவர்கள் எல்லா ஸ்திரீ புருஷ ரூபங்கள்லையும் இருக்கிறதை இன்னைக்கும் ஞாபகப்படுத்தி அவங்களுடைய சர்வாத்மக அத்வைத பாவத்தை நினைப்பூட்டுகிறது அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள். இந்த ஸ்லோகத்தினுடைய பொருளை மீண்டும் ஒரு தடவை சேர்த்து சொல்றேன். சங்கீத கதி கமகம் கீதம் ஆகியவற்றில் ஒப்புயர்வற்ற திறமை வாய்ந்தவளே, உன்னுடைய கழுத்தில் உள்ள 3 பாக்கிய ரேகைகள் நன்றாய் கட்டப்பட்ட 3 நூல்கள் கொண்ட சரட்டின் எண்ணிக்கையை ஞாபகப்படுத்துவது போலும், பலவிதமான இனிய ராகங்களுக்கு தோற்றுவாயாக உள்ள ஷட்ஜம், மத்தியமம், காந்தாரம் என்ற 3 தொகுதிகளுக்கும் இடத்தையும் எல்லையையும் பிரித்து காட்டுவது போலும் விளங்குகின்றன. இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள். சௌந்தர்ய லஹரியினுடைய அடுத்த பாகத்துல 70வது அலை அடுத்த பகுதியில பார்க்கலாம். ஸ்ரீமாத்ரே நமக. சிவாய திருச்சிற்றம்பலம்.